சொன்னாங்கல்ல. இப்ப தானியேல சிங்க கெபியில மல்க ரந்தல ரந்த சன்மல ரக்க தடானா. தானியேல இப்ப சிங்க கெபியில அவனுங்க தான் வராங்க போடுறதுக்கு. இப்ப சிங்க கெபிக்கிட்ட தானியேல் வரும்போது மேல இருக்கிற பிசாசு பார்க்கறான். ஓ, மேல இருக்கிற பிசாசு, டேய் நீ மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு வரல, நீ முப்பது நாள் அக்ரிமெண்ட்டுக்கு வரல, அதனால தான் இந்த மூணு வேளை அக்ரிமெண்ட்டில் நீ கவனிச்சு பாரு, காலையில ஜெபிச்ச, சாயங்காலம் ஜெபிச்ச, ஆனா ராத்திரியில உன்னால ஜெபிக்க முடியாதுடா, சிங்கத்தை எழுப்பி இருக்கிறோம்டா, கெபியில விழ போறடா, இந்த மூணாவது வேளை ஜெபத்தை முடிஞ்சதுடா, இதோட உன் கதை முடிஞ்சதுடான்னு சொல்றான். ஆனா தானியேலோ சொல்றான், டேய் எத்தனை நெருக்கம் வந்தா என்ன, மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டுக்கு வரமாட்டேன், முப்பது நாள் அக்ரிமெண்ட்டுக்கு வரமாட்டேன், இந்த மூணு வேளை காரியத்துக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா, எத்தனை சத்துருக்கள் எழும்பி வந்து நின்னாலும் நான் என் முழங்கால சிங்கத்தின் வாய்கள் மத்தியில நான் போடுவேன். எத்தனை நெருக்கம் வந்தாலும் பிரதர் சிஸ்டர், உங்க குடும்பத்துல உள்ளவங்க வெளியில உள்ளவங்க தரிசனத்துக்கு வரணுமா, இந்த முழு ஜெபத்துக்கு வரணுமா, எத்தனை சிங்கத்தின் வாய் போயிருக்கா பாஸ்டர், கலங்காதீங்க. இந்த வாய்கள் இருக்கிற மத்தியில தான் கர்த்தர் சிங்கத்தின் வாயிலிருந்து ஜெபிக்கிற தானியேலை தேடுகிறார், தேடுகிறார், தேடுகிறார். எத்தனை சிங்கம் எழு மாட்டோம். தானியேல், டேய் எப்பா தாவீது, ஒரு காலத்துல நீ உன்னை உன்னை வந்து எல்லாரும் ஒடுக்கப்பட்டவன், கடன்பட்டவன், முறுமுறுக்கிறவன்லாம் எப்பா எப்பா தாவீது தாவீது எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குப்பா, கடன் கொடுத்தவங்கள என்னை அடிக்க வராங்க, பிரச்சனையா இருக்கு, தயவு செஞ்சு நான் உன் கூட சேர்ந்துக்கிட்டுமா, எனக்கு ஒரு வேளை சோறு போடுவியா, அப்படிதான் வந்து சேர்ந்தானுங்க. முதல்ல அவன் வந்தான், அதுக்கப்புறம் அவன் குடும்பம் வந்துச்சு, அவன் மனைவி வந்தா, அவன் புள்ள வந்தா, எல்லாம் சேர்ந்தாங்க. நானூறு குடும்பம் அறுநூறு ஆச்சு, அறுநூறு பேர் ஆனாங்க. அறுநூறு பேருக்கும் இந்த தாவீதான் சோறு போட்டான். ஆனா அதே தாவீத சிக்கலாகல ஒரு பெரிய பிரச்சனை வந்த போது ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து ஆறு வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா வேதம் போடப்பட்டிருக்கு. தாவீது அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே என் சிக்லாகுக்கு வந்து சேருகிறதுக்குள்ளே அமலேக்கியர் என்று சொல்லுகிற அந்த ஜாதி தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாகின் மேலும் விழுந்து சிக்லாகை கொள்ளையடித்து அதை அக்கினியினால் சுட்டரித்து போட்டார்கள். அதிலிருந்த ஸ்திரீகளாகிய சிறியவர்களையும் பெரியவர்களையும் ஒருவரையும் கொன்று போடாமல் அவரை பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள்.
தாவீது அவன் மனுஷரும் அவங்க அந்த பட்டணத்துக்கு வந்தபோது அந்த வீடெல்லாம் தீப்பிடிச்சு எரியுது. மனைவி பிள்ளைகள்லாம் தேடுறாங்க. தங்கள் மனைவிகளையும் தங்கள் குமாரரையும் தங்கள் குமாரத்திகளையும் அவங்க இழந்தபடியினால் அழுகிறதுக்கு தங்கள் பலன் இல்லாமல் போகிற வரைக்கும் சத்தமிட்டு அழுதார்கள். நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆறாம் வசனம் போட்டிருக்கு, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். உடனே அங்க இருக்கிற சில SINGATHIN வாய் பேசுது, டேய் இவனை நம்பி வந்தண்டா, இந்த தாவீதை நம்பி வந்தண்டா, இந்த தாவீது இந்த ஊழியம் இந்த காரியம் இவனை நம்பி வந்ததுனால தான்டா நமக்கு இந்த பிரச்சனை, இவனை நம்பி வந்ததுனால தான்டா நம்ம மனைவி பிள்ளைகள் போயிட்டாங்க, இவனை நம்பி வந்ததுனால தான்டா நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம், இவனை நம்பி வந்ததுனால தான்டா பல விதமான இழப்பை நம்ம பார்த்துட்டோம். டேய் தாவீதை ஒண்ணு முடிவெடுக்கலாம், என்ன செய்யலாம்? அப்பொழுது சகல ஜனங்களும் தாவீது மேல கல்லெறிய வேண்டும் என்று தங்கள் குமார குமாரத்தில் நிமித்தம் அவன் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். தாவீது பார்க்கிறான், டேய் என்ன நடக்குது? உள்ள இருந்து உள்ள இருந்து உன்னெல்லாம் கொல்ல போறோம், உன்னெல்லாம் கொல்ல போறோம் எல்லாம் சொல்றாங்க வாயை திறந்து. இவன் சொல்றான், ஆண்டவரே என்ன ஆண்டவரே, என் பிள்ளைகள் போல இருந்தாங்களே, என்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கினவங்க, என்கிட்ட நன்மையை பறிச்சவங்க, யாருக்கும் ஆண்டவர் சொல்றாரு, உன்கிட்ட நன்மையை பறிச்சு உன்கிட்ட அன்னைக்கு ஒண்ணு இல்லாத போது உன்கிட்ட தான் தேடி வந்தாங்க, நீ பணம் காசு கொடுத்து உதவி செய்த, அவங்க ஒண்ணு இல்லை சாப்பாட்டு வழியிலன்னு சொல்ல போது நீ தான் அவங்களுக்கு எல்லாத்தையும் சலக்கரணம் பண்ண. ஆனா இன்னைக்கு உனக்கு ஒரு நெருக்கம் வரும்போது அவங்க உனக்கு உதவி செய்வாரற்ற நிலைமைகளை உன்னையும் கல்லெடுத்து அடித்து ஏசுகிறார்களா இந்த உலகம்? அதுதான் இந்த உலகம். தாவீது தாவீது பார்க்கிறான், ஆண்டவரே இந்த அறுநூறு பேத்துக்கும் நான் தானப்பா யுத்தம் பண்ணேன். ஆண்டவரே ஒன்னு சாமுவேல் இருபத்தஞ்சு அதிகாரத்துல ஆண்டவரே அந்த கர்மேல் ஊராளாகிய அந்த அபிகாயில் வீட்டுக்கு போய் அங்க இருக்கிறதான எல்லா ஆட்கள்கிட்டையும் நாபால் வீட்டுக்கு போயிட்டு என் ஊழியக்காரங்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்லைன்னு ஒண்ணு நான் தானே பத்து பேர் அனுப்பிச்சு என் பிள்ளைகளுக்காக பிச்சை எடுக்கிற மாதிரி நான் போனேன், என் ஆட்கள் அனுப்பிச்சேன். எனக்கு பசி தான் ஆண்டவரே, ஆனா அது கூட பார்க்கல, என் பிள்ளைகளுக்காக என் கூட இருக்கிறவங்களுக்காக நான் தானே போனேன். ஆனா நாபால் சோறு கொடுக்க மாட்டேன்ட்டான், அதனால நான் கோவப்பட்டு என் பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்யவே போனேனே. அந்த பிள்ளைகளா என்ன கல்லெடுத்து அடிக்கிறாங்க. நீங்க யாருக்காக உழைக்கிறீங்களோ, நீங்க யாருக்காக பிரயாசப்படுறீங்களோ, அந்த நபர்களை உங்களுக்கு விரோதமாக எழுப்பி நிற்கிறாங்களா? யாருக்கோ ஆண்டவர் பேசுறார். அந்த நபர்களை அந்த கூட்டமே உங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்று பிரயாசம் எதிர்த்து வந்து நிற்கிறாங்களா? ஆண்டவர் யாருக்கோ பேசுறார். ஊழியக்காரங்களை சொல்றேன், எவ்வளவோ பிரயாசப்பட்டு எழுப்புதல் எழுப்புதல்னு பிரயாசப்படுறேன், இந்த குடும்பம் அந்த குடும்பம்னு நான் ஓடுறேன் பாஸ்டர். ஆனால் அந்த குடும்பம் தான் என்னையே குறை பேசுது, அந்த குடும்பம் தான் என்னையே பரியாசம் பண்ணுது, அந்த குடும்பம் தான் என்னை சாகடிக்கத்தக்கதாக எழும்புது பாஸ்டர். சொல்றீங்களா பாஸ்டர்? ஆண்டவர்களோட பேசுறார். இந்த உலகம் உங்களை நிந்திக்கும், பரியாசம் பண்ணும். SINGATHIN வாய் அதை உங்களை தப்பவே விடாது, எழும்பி போராடும். நான் உங்களுக்கு சொல்றேன், எத்தனை எழும்பி SINGATHIN வாய் போராடினாலும் தாவீது முடிவெடுக்கிறான், தாவீது முடிவெடுக்கிறான். இந்த பட்டயத்துக்கு முன்னதாக, இந்த SINGATHIN வாய்க்கு முன்னதாக ஜெபம் மட்டும்தான் என்னை பாதுகாக்கும். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான ஆறாம் வசனத்துல வாசிக்கிறீங்க. சகல ஜனங்களும் தங்கள் குமார குமாரத்தின் நிமித்தம் மனக்லேசமானதினால் அவனை கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள் ஆறாம் வசனத்துல வாசிக்கிறீங்க. ஆனால் தாவீதோ தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். உங்கள் எல்லாத்துக்கும் தாழ்மையா சொல்லுவேன், எத்தனை சிங்கத்தின் வாய் எழும்பி வந்தாலும் அக்கா, எத்தனை சிங்கத்தின் வாய் எழும்பி வந்தாலும் பாஸ்டர் ஐயா அம்மா, நான் தாழ்மையா சொல்லுவேன், சில நேரம் யாருமே உங்க கூட கூட நிற்க மாட்டாங்க. அந்த நிலைமை வரும். அந்த நேரத்துலலாம் நீங்க ஒன்றை மாத்திரம் அறியணும், அப்பா மட்டும்தான் உங்க கூட நிற்பாரு, அப்பா மட்டும்தான் உங்க கூட வருவாரு. வேற எவனும் எவளும் நம்ம கூட நிற்க மாட்டாங்க. அதை நம்புறவங்க இருந்தீங்கன்னா, ஆண்டவரே நீர் மாத்திரம்தான் எனக்கு சகாயர், நீர் மட்டும்தான் எனக்கு துணை, நீர் மட்டும்தான் எனக்கு கேடகம். உங்களை இல்லாம யாரும் என்ன கைபிடிக்க முடியாது, யாரும் இந்த நிலைமையை மாற்ற முடியாது. ஒரு பாட்டு பாடலாமா? உலகிலே உறவிலே எங்குமே நான் பார்க்கல உம்மை போல அன்பு எங்குமே கிடைக்கல. உலகிலே உறவிலே எங்குமே நான் பார்க்கல உம்மை போல அன்பு எங்குமே கிடைக்கல. தாயை போல அல்ல, அதை காட்டிலும் மேல, தந்தை போல அல்ல, அதை காட்டிலும் மேல, தாயை போல அல்ல, அதை காட்டிலும் மேல, தந்தை போல அல்ல, அதை காட்டிலும் மேல. உலகிலே உறவிலே எங்குமே நான் பார்க்கல உம்மை போல அன்பு எங்குமே கிடைக்கல. உலகிலே உறவிலே எங்குமே நான் பார்க்கல உம்மை போல அன்பு எங்குமே கிடைக்கல. காலங்காலமாய் மனுஷன் மாறுறா, எந்த காலமானாலும் நீங்க மாறல.
காலங்காலமா மனுஷன் மாறுறா, எந்த காலம் ஆனாலும் நீங்க மாறல. முகத்தை பார்த்துதான் மனுஷன் எடை போடுறா, முகத்தை பார்த்துதான் உலகம் எடை போடுது, முகத்தை பார்த்துதான் மனுஷன் எடை போடுறா, முகத்தை பார்த்துதான் உலகம் எடை போடுது. உள்ளத்தை பார்த்து நீங்க நேசித்தீரையா, உள்ளத்தை நேசித்தீரையா. உலகிலே உறவிலே எங்குமே நான் பார்க்கல உம்மை போல அன்பு எங்குமே கிடைக்கல. உலகிலே எங்குமே நான் பார்க்கல உம்மை போல எங்குமே கிடைக்கல. இந்த உலகம் காலம் காலமா மனுஷன் மாறுறானா? முகத்தை பார்த்து இந்த உலகம், அது வெளி உலகத்துல கிறிஸ்தவத்திலையும் கிடக்குது, கிறிஸ்தவத்திலையும் இருக்கு, உள்ளுக்குள்ளேயே இருக்கு, வெளியிலேயே இருக்கு. முகத்தை பார்த்து எடை போடுறது. சிஸ்டர், பிரதர், தாவீது எந்த விதத்தில் யாருக்கிட்ட யுத்தம் பண்ணல. தாவீது முழங்கால் போட்டான், தானியேல் முழங்கால் போட்டான். நான் தாழ்மையா எல்லாருக்கும் சொல்றேன், யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் கர்த்தருடையது, அவர் தருவார்.